Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோடில் எல்லாருமே நம்ம சஞ்சயா ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆறுமுகத்துக்கு மட்டும் பயங்கரமான கடுப்பாக இருக்கு. இங்கே சிறைக்குள்ள நம்ம ஸ்னேகாவை காமிக்கிறாங்க. ஸ்னேகாவை பார்க்கறதுக்காக அவங்க அப்பா வந்து, ஏமா நீ இப்படி பண்ணுன, நம்ம கிட்ட தான் பணம் எவ்வளோ வேணுமாலும் இருக்கு இல்லையே, நீ எதுக்கு நேரடியாக போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிந்துவை தள்ளி விட்ட, ஆளை வச்சு தள்ளி விட்டுருந்தா இப்போ உனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்காதுல்ல, நீ எதுக்கு நேரடியாக போன அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ நீ கவலைப்படாத, நான் பணத்தை வச்சு எப்படியும் உன்னைய வெளியில் கொண்டு வந்துடுவேன். ஆனால் என்ன, நம்மளோட மானம் போனது தான். ஸோ நம்மளோட மான மரியாதைலாம் இதனால் கொஞ்சம் பிரச்சனையாகும் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. உனக்கு என்ன அந்த சிந்துவை ஏதாச்சும் பண்ணணும் அவ்வளோதானே, கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராப்புல. வந்து நேராக வந்து பார்த்தீங்கன்னா சிவா கிட்ட நீ இந்த கேஸை வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சிவா இருந்துக்கிட்டு வாபஸ் வாங்க முடியாது அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற சிந்து இருந்துக்கிட்டு, நீங்கள் பொய் கேஸ் கொடுத்துருக்கீங்களே சிவா மேலே 200 கோடி ரூபா, ஸோ 20 கோடி ரூபா, அதை நீங்கள் வாபஸ் வாங்குங்க, நான் வேணும் இந்த கேஸை வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சிந்து சொல்கிறாங்க. உடனே நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், நீ இந்த கேஸை வாபஸ் வாங்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு சினேகாவோட அப்பா. ஆனால் சிவா இருந்துக்கிட்டு அந்த கேஸை நான் எப்படி இப்போ டீல் பண்ணுமோ பண்ணிக்கிறேன், எங்களாலலாம் கேஸை வாபஸ் வாங்க முடியாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லிடுறாப்புல. இவரும் எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாப்புல. ஆனால் சிவா இருந்துக்கிட்டு முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காயத்ரி வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்காக பால் ரெடி பண்ணி வச்சுருக்காங்களாட்டுக்கு. அந்த பாலில் இந்த இசைக்கு ஏதோ ஒரு பவுடரை கலந்து விட்டுறாப்புல, மேபி தூக்க மாத்திரைன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நம்ம காயத்ரி குடிச்சாலா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் தூங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைவர் இசைக்கு போய் காயத்ரி கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனால் ஃபுல்லாக எதுவுமே காமிக்கவே இல்லை. இங்கே கோர்ட் சீனை தான் காமிக்கிறாங்க. மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட் சீனை காமிக்கிறாங்க. கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகா வந்து சிவா கிட்ட நீ ஏன் கேஸை வாபஸ் வாங்கலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ எல்லாம் அம்மா தானே, இதுவே அம்மாவை இல்லைன்னா நான் வேற ஏதாச்சும் சொல்லியிருப்பேன் அப்படின்னு திட்டு திட்டுன்னு திட்டி விட்டுறாப்புல. கொஞ்ச நேரத்தில் கோர்ட்டில் ஆஜர்படுத்துறதுக்காக சஞ்சய் வந்து ஸ்னேகாவை இங்கே நீதிமன்றத்துக்கு அழைச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காப்புல. ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.